அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறளில் அதிகாரம் ஐம்பது இடனறிதல், குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. சிறுபடையான் செல்லிடம் சேரின் ஒரு படையான் ஊக்கம் அழிந்துவிடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், சிறு படையை உடைய அரசன் தக்க இடத்தை தேர்வு செய்து கொண்டால் பெரிய படையை உடைய அரசனுக்கு தன் ஊக்கம் அழிந்துவிடும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது பகை நாட்டு அரசரின் படைகள் சிறிதே ஆனாலும் போர் செய்ய தகுந்த இடத்தை தேர்வு செய்யும் பொழுது ஒரு பெரிய படையை வைத்திருக்கும் அரசரின் படைகளும் போர் செய்ய பின்வாங்கும். அந்த சமயத்தில் அரசரின் வலுவும், அதாவது போர் செய்யும் ஊக்கமும் அழிந்து போகும் என்பதையே சிறுபடையான் செல்லிடம் சேரின் ஒருபடையான் ஊக்கம் அழிந்துவிடும் என்ற குறள் மூலம் படைகள் பெரிதாக இருந்து பயன் என்ன, ஏதுமில்லை, உதிபெருத்து உத்தரத்திற்கு ஆகுமா, போர் செய்ய தக்க இடம் இல்லாமல் பெரிய படைகளாக இருந்து என்ன பயன்? இதுபோல் அல்லாமல் போர் செய்ய சிறிய படையாக இருந்தாலும் அது சரியான இடத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் எதிர் நிற்கும் அரசரை வலுவிழக்க செய்ய முடியும் என்று இந்த இடத்தில் வலிமை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் எச்செயலும் செய்ய வேண்டும் என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.